நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்தில் ஒரு கிராமவாசி ஒன்று வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு உடன்படிக்கை எடுக்கிறாங்க. எப்படி அப்போல்லாம் இஸ்லாத்துக்கு வர்றதா இருந்தா உடன்படிக்கை எடுப்பாங்க. அப்ப நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பது போன்ற உடன்படிக்கையை எடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் ஒரு காய்ச்சல் வந்துடுது. அப்ப அந்த கிராமவாசி சொல்றாரு, நான் உடன்படிக்கையை முறிச்சுக்கிடுறேன். ரசூல்லா சொல்றாங்க, நீ முறிக்க கூடாது. மறுபடியும் என்ன செய்றாங்க, இல்ல நான் முறிச்சுக்கிடுறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறிக்க விடல. அந்த கிராமவாசியினுடைய நிலை என்னன்னு கேட்டா, இஸ்லாத்துக்கு நம்ம இந்த உடன்படிக்கையை எடுத்ததுனால தான் நமக்கு ஜுரம் வந்துடுச்சு, காய்ச்சல் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த உடன்படிக்கையை முறிக்க விடலைன்னொன்னே அவர் மதீனா விட்டு என்ன செஞ்சிட்டாரு, வெளியே போய்விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு உதாரணத்தோடு விளக்குறாங்க. மதீனா என்பது கொல்லனுடைய அந்த பற்றை போன்றது. அது வந்து தீங்கான விஷயத்தை வெளியேற்றி உள்ளே உள்ளதை என்ன செய்யும், சரிப்படுத்தும். அப்ப தீங்கானவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் வெளியேறி மற்றவர்கள் பரிசுத்தமாக இந்த மதீனாவிலே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தோடு, ஒரு இலக்கணத்தோடு அந்த சம்பவத்தை என்ன செய்றாங்க, விளக்குறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம், ஒரு சின்ன ஜுரத்துக்கு கூட கிராமவாசி ஈமானை விட்டு வெளியேறுகிறார்.